சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி எபிசோடில் மீனா ஸ்ருதியும் சேர்ந்து நம்ம விஜயாவையும் மனோஜையும் நல்லா பயமுறுத்திட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா முத்துவுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த எண்ணெயை வந்து நம்ம ஸ்ருதி வந்து தட்டி விட்ருவாங்க. அந்த எண்ணெயில் வந்து நம்ம விஜயா வந்து தெரியாமல் வழுக்கி விழுந்துருவாங்க. மீனா காப்பாற்ற போய் மீனாவும் சேர்ந்து விழுந்துருவாங்க. விஜயா மீனாவை நல்லா திட்டுறாங்க. என்னை கொல்லக்கிறதுக்கே இவ வந்து பிளான் பண்ணி ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம ஸ்ருதி இருந்துட்டு நான் தான் எண்ணெயை தட்டி விட்டேன், எதுக்கு சும்மா சும்மா நம்ம மீனா வந்து திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க விஜயா கிட்ட. ஆனால் விஜயா வந்து அதை கேட்கவே இல்லை. நம்ம முத்து போய் தூக்க போகிறாங்க. ஆனால் முத்து தூக்கும்போது நம்ம விஜயா வந்து வேணானாங்க. அடுத்து நம்ம மனோஜ் தூக்க போய் மனோஜும் வந்து கீழே விழுந்துறாங்க. விஜயா மறுபடியும் நம்ம மீனாவை திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஸ்ருதி ரொம்ப கோமா வந்து சும்மா சும்மா ஏன் நீங்கள் அவங்களே திட்டிகிட்டே இருக்கீங்க, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி வந்து விஜயாவே வந்து ஏற்று பேசிட்டு போகிறாங்க. ஸ்ருதி வந்து இப்படி பேசுகிறதுக்கு காரணம் மீனா தான் அப்படின்னு நம்ம மனோஜ் ரோஹிணி விஜயாட்ட வந்து ஏற்றி விடுறாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து கிச்சனில் டேபிள் போட்டு ஏதோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டேபிளை வந்து நம்ம விஜயா வந்து தட்டி விட்ருவாங்க. மீனா கீழே விழ போகும்போது முத்து வந்து பிடிச்சிட்றாங்க. ஆனால் மேலே இருந்த பொருள்லாம் வந்து நம்ம விஜயா மேலே வந்து கொட்டி ஒரு பேய் மாதிரி இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு அடுத்த ஒரு எபிசோடுகளை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.